ஸோ இப்போ இருக்கிற ப்ளூமிங் இண்டஸ்ட்ரி வந்து computer science and allied branches தான் நல்லா போயிட்டுருக்கு. அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் மிஷின் லேர்னிங்காக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸ் சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ வந்திருக்கிற சைபர் செக்யூரிட்டியாக இருக்கட்டும், இப்போ வந்து ப்ளூமிங்கில் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி இது. அண்ட் சைபர் செக்யூரிட்டி, நான் ஒரு cyber security ambassador actually. So cyber security இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா நமக்கு நிறைய சைபர் கிரைம்ஸ் வருது, நமக்கு தெரியும் எல்லாமே. நம்ம கால் பண்ணாலே இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கவர்மெண்ட்டோட அலர்ட் தான் வருது. ஸோ சைபர் செக்யூரிட்டி இப்போ நல்லா போயிட்டுருக்கு. And apart from these courses, இந்த கோர்சஸ் எல்லாம் இல்லாமல் கூட பயனியர் வந்து சிஎஸ்சி தான். So there could be a point, ஒரு பாயிண்ட் வரலாம், இப்போ இல்லை வரலாம், இந்த டொமைன்ஸ் எல்லாம் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு பாயிண்ட் வரலாம். அந்த பாயிண்ட் வரும்போது நீங்கள் சிஎஸ்சியாக இருந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். So CSC is the pioneer of all the other departments. So நீங்கள் சிஎஸ்சி எடுத்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா டொமைனும் அதில் கவர் ஆகி வருது. இல்லை மேடம் எனக்கு ஸ்பெஷலைஸ்டாக படிக்கணும் அப்படின்னா computer science and allied branches, இவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லா விதமான அப்ளிகேஷன்ஸ்லையுமே ஏஐ இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இங்கிலீஷ் படித்தாதான் சாட் ஜிபிடியில் ஒழுங்காக போய் ப்ராம்ப்ட் கொடுக்க முடியும். நீங்கள் ப்ராம்ப்ட் ஒழுங்காக கொடுக்கலனா சாட் ஜிபிடி உங்களுக்கு அவுட்புட் கொடுக்காது. ஸோ எல்லா டொமைனும் இம்பார்ட்டண்ட்டு தான். இப்போ மூவிங்கில் இருக்கிறது computer science and allied branches. And ரெண்டாவது நான் சொல்கிறது என்னென்னா, உனக்கு என்ன பேஷனேட்டாக இருக்கோ அதை நீ பர்சியூ பண்ணு. So you will be happy, you will make others happy, everything. Third வந்து நம்ம எல்லாருமே அட்ரஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ஒட்டுக்கா உட்காந்து பேசணும் அப்படின்றத. இதே parents அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடிய parents இருக்காங்க, ஒன்றுமே தெரியாத பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கும், ஆனால் பேரண்ட்ஸ்க்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவோ இல்லை parents அவங்களுக்கு அட்ரஸ் பண்ணவோ முடியாத பேரண்ட்ஸும் இருக்காங்க. So please speak with your teachers. Teachers கிட்டே பேசுங்க. உங்களுக்கு ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க கண்டிப்பாக. நீ +1 +2ல் படிக்கும்போது ஒரு ஃபேக்கல்ட்டி உனக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க, இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட போ. உங்கள் parents கிட்ட உன்னால் உட்காந்து பேசுனா அவங்கக்கிட்ட எனக்கு புரிய மாட்டேங்குது மேடம் அப்படின்னு இருக்கிற parents இருக்காங்க.
நிச்சயமா.
அவங்கக்கிட்ட போ. டீச்சர் வந்து ஒரு அடுத்த பேரண்ட் மாதிரி. அப்போ நீ அவங்கக்கிட்ட போ, உட்காந்து பேசு, மேடம் எனக்கு இது பிடிச்சிருக்கு. அண்ட் உன்னோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை நீ புரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட்டாக இன்னைக்கு இந்த சொசைட்டியில் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சில்ட்ரனுக்கு வந்து ஆம்பிஷன் ரொம்ப அதிகம், அதோட பட்ஜெட்டும் ரொம்ப அதிகம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் கூட பட்ஜெட் அதிகமான இருக்கிற ஆசைகள் படும்போது அது நிறைவேறாமல் போயிடுது. ஸோ என்னோடய ஃபினான்ஷியல் கண்டிஷன் இப்படி மேடம், என்னுடைய ஆசை இது, இது ரெண்டுத்துக்கும் தகுந்த மாதிரி என்னுடைய கோல் இது, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீ உன்னுடைய டீச்சர்கிட்ட பேசு. உன்னோட பேரண்ட்கிட்ட பேச முடியலைன்னா.